கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் காரணமா அவையில இன்றும் கடும் அமளி ஏற்பட்டது. அப்போ சபாநாயகர் அப்பாவு தன்னுடைய பேச்சையே அவை குறிப்பிலிருந்து நீக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. தொடர்ந்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் இதுபோன்ற நடவடிக்கைகள்ல ஈடுபட்டா கடும் நடவடிக்கை எடுக்கப்படும்னு எச்சரிச்சிருக்காரு. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய விவகாரம் தொடர்பா இரண்டாவது நாளா இன்றும் சட்டப்பேரவையில கடும் அமளி ஏற்பட்டது. அவைக்கு கருப்பு சட்டை அணிந்து வந்திருந்த அதிமுக எம்எல்ஏக்கள் கேள்வி நேரத்தை ஒத்தி வச்சு விஷச்சாராய உயிரிழப்பு தொடர்பா விவாதிக்க கோரி அமளியில ஈடுபட்டாங்க. கேள்வி நேரத்துக்கு முன்னாடி அவையோட நடவடிக்கைக்கு குந்தகம் விளைவிக்கிறது சரியில்லைன்னு சபாநாயகர் அப்பாவு கண்டிச்சாரு. மேலும் சட்டமன்றம் மக்கள் பிரச்சனையை பேச வேண்டிய இடம்னு குறிப்பிட்டாரு. தொடர்ந்து அமளியில ஈடுபட்ட அதிமுக எம்எல்ஏக்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு பண்ணினாங்க. இதையடுத்து பேசிய சபாநாயகர் அப்பாவு குறிப்பிடும்போது, நேற்று அதிமுக எம்எல்ஏக்கள் மீது கடும் நடவடிக்கை எடுத்த முதல்வர் ஸ்டாலின் பெருந்தன்மையோடு சபை நடவடிக்கைகள்ல அவங்க கலந்துக்கணும்னு கேட்டுக்கிட்டாரு. இன்னைக்கு வந்த உடனே சட்டசபை நடவடிக்கைகள்ல கலந்துக்கிறது அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. நாகரீகமா சட்டசபையில நடந்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். அதே போல நான் பேசும்போது குறிப்பிட்ட ஒரு வார்த்தைய மூத்த அமைச்சர் KN Nehru நினைவுபடுத்தினாரு. அந்த வார்த்தைய நான் அவை குறிப்பிலிருந்து நீக்கிடுறேன்னு, அந்த வார்த்தைய நான் பயன்படுத்தி இருக்க கூடாதுன்னு, ஆகவே நாகரீகமா அதிமுக உறுப்பினர்கள் நடந்துக்கணும்னு வலியுறுத்தியிருக்காரு. வரும் காலங்கள்ல இது போன்ற நடவடிக்கைகள்ல அவங்க ஈடுபட்டா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்னு உறுதியளிச்சிருக்காரு. தமிழக சட்டசபை இன்று மூன்றாவது நாளா கூடியிருக்கு. கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவிக்கக்கூடிய வகையில இன்றும் அதிமுக எம்எல்ஏக்கள் கருப்பு சட்டை அணிந்து வந்தாங்க. அவை கூடியதும் சபாநாயகர் அப்பாவு முதல்ல கேள்வி நேரம்னு, அதற்கு பிறகு கள்ளக்குறிச்சி சாராய விவகாரம் பத்தி பேச அனுமதிக்கப்படும்னு சொன்னாரு. ஆனா அதிமுக எம்எல்ஏக்கள் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி விவகாரம் பத்தி பேச அனுமதி கேட்டு அமளியில ஈடுபட்டாங்க. இதையடுத்து அதிமுக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செஞ்சாங்க.